நண்பர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் பிறந்தாச்சு. இறைவனோட அருளை பெறுவதற்கு ஆன்மீக வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெறக்கூடிய மாதம். இந்த மார்கழி மாதம் அனைத்து தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த மாதம். இருந்தாலும் பெருமாள் வழிபாட்டிற்கு உன்னதமான மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு கீதையில் கண்ணனே சொல்லியிருக்காரு. இந்த மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, ஆருத்ர தரிசனம், நிறைய விசேஷங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கடவுளுக்குரிய மாதம்தான். நம்ம எவ்வளோ முடியுமோ அத்தனை கோயில்களை இந்த மாதம் பார்க்கணும். பெருமாள் கோயில்கள் அத்தனையுமே ரொம்ப சீக்கிரமாக திறந்துருவாங்க. 108 திவ்ய தேசம் பார்க்குறதுக்கும் அபிமான ஸ்தலங்கள் பார்க்குறதுக்கும் நிறைய பேர் டூர் பேக்கேஜ் போடுவாங்க. ஒரு நாள் ட்ரிப்பு இல்லை ஒரு 3 நாள் 5 நாள் நிறைய திவ்ய தேசம் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் நிறைய கோயில்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் இந்த மாதம் வந்து நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. வயதானவங்கள்லாம் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிப்பில் உங்களால் முடியும்னா நிச்சயம் போய் நிறைய கோயிலை பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுக்கவுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம சுவாமியை பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். கிளைமேட்டும் எல்லாருக்கும் ஏற்ற வகையில் இருக்கும். தமிழ் மாதங்களிலே மகத்துவமான தனுர் மாதம் மார்கழி மாதம்தான். மார்கழி மாதம் என்றாலே நம்ம எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வருது அதிகாலை குளிர், வீடுகளின் முன் பெண்கள் இடும் வண்ண கோலங்கள், கோயில்களின் வழிபாடுகள் தான். இந்த மாதத்தில் எத்தனை கோயிலுக்கு போக முடியுமோ அத்தனை கோயில் போயிட்டு வாங்க.
சீதை வந்து அந்த மரத்துக்கு அசோகவனத்தில் அதில் அதெல்லாம் போட்டு.
அவ்வளவும் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்கவுமே மனசில் எந்த ஒரு கெட்ட சிந்தனையும் இல்லாமல் இறைவனோட நாமத்தையும் புராணங்களையும் மனப்பூர்வமாக நாம் பாராயணம் செய்யணும். காலையில் விடியற்காலையிலே எழுந்துக்கணும். எழுந்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச எந்த மந்திரமோ அவங்கவுங்களுக்கு என்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லி நம்ம சுவாமியை வழிபடலாங்க. சகல சௌபாகியமும் நம்மளை தேடி வரணும்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம விளக்கேற்றி வழிபடணும். அதிலும் முதல் விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம அதிகாலை 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே எழுஞ்சிடணும். எழுஞ்சி விளக்கேற்றிடணுங்க. எதுக்குன்னா பிரபஞ்சத்திலேருந்து பூமிக்கு வரும் அந்த தெய்வீக சக்தி மார்கழி மாதத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம காலையில் எழுந்திருத்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து நமக்கு பிடித்த கடவுள், எந்த கடவுள் பிடிக்குமோ நீங்கள் அந்த கடவுளை மனசார இந்த மாதம் முழுக்கவுமே நம்ம நினச்சி வழிபட்டால் சகலமும் நம்ம வசம்தான் ஆகும். நீங்கள் விடிய காலையில் எழுஞ்சி சுவாமியோட உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி நீங்கள் விளக்கேற்றி வழிபடுங்களேன். நீங்கள் மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் நீங்கள் மனசார சாமியை கும்பிடுங்க முழு பக்தியோட.
எல்லாமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களுமே அத்தனையும் உங்கள் வசம்தான் கிடைக்கும். இதெல்லாம் அனுபவத்தால் சொல்கிற உண்மை தான். எத்தனை கோயில்கள் போக முடியுமோ அத்தனை கோயில் போயிட்டு வாங்க. மனசில் இந்த மாதம் முழுக்கவுமே இறை பணி மட்டுமே, கடவுளை பற்றி மட்டுமே தான் நம்ம நினைக்கணுங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்யணும். மறந்து கூட ஒரு கெட்டது கூட, தெரிஞ்சே ஒரு கெட்டது கூட பண்ணிடாதீங்க. தெரியாமல் செய்கிற பாவத்துக்கே நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. தெரிஞ்சே செஞ்சால் அதே நமக்கே ரிப்பீட் ஆகுங்க. மனசார சாமியை கும்பிடுங்க. காசு பணம் கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் என்ன முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு மனசார செய்வோம், நல்லதே நடக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்குங்க. கடவுளை மனசார நினைங்க. கடவுள் நமக்கு சகல நன்மையும் செய்வார். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.